வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆயிருக்கு. நேற்று காத்தால நான் பேசுறச்ச பாசிட்டிவாக இருந்தது, சாயங்காலம் முடியறதுக்குள்ள நெகட்டிவ் ஆயிடுச்சு. காத்தால இன்னைக்கு மைனஸ் டுவெல்ல ஓப்பன் ஆன நிஃப்டி இப்போ ப்ளஸ் ஃபைவ்ல இருக்கு. சென்செக்ஸ் நாற்பது பாயிண்ட்ல ப்ளஸ்ல இருக்கு. மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்கு. நேற்று கீழே விழுந்தது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி தான் கீழே போச்சு. ஓவராலாக மார்க்கெட் அப்படியே எட்ஜில் இருக்கு. என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியல. ரிசல்ட்ஸை பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. நேற்று வந்து the big beautiful bill pass ஆயிடுச்சு. இது லாங் டேர்ம்ல அமெரிக்காவுக்கு டேமேஜ் பண்ணும் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. பேசிக்லி அமெரிக்காவோட டெபிசிட் ஏறும். அமெரிக்காவோட டெபிசிட் ஏற ஏற டாலரோட வேல்யூ குறையும். டாலரோட வேல்யூ குறையறச்ச கோல்டோட வேல்யூ ஏறும். அதனால வெரி லாங் டேர்ம்ல கோல்டுக்கு ரொம்ப பாசிட்டிவான நியூஸ் நேற்று the big beautiful bill pass ஆனது. அதனால ஷார்ட் டேர்ம்ல வொலட்டாலிட்டி இருக்காது நீங்க நினைக்காதீங்க. ஷார்ட் டேர்ம்ல வொலட்டாலிட்டி இருக்கும். வொலட்டாலிட்டினா ஏதாவது ரொம்ப பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் வந்ததுன்னா மூணு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கரெக்டாகலாம். ஸோ இப்போ இன்னைக்கு ஐம்பது ரூபா கரெக்டாக இருக்குது. நான் ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் டேக்ஸில் இருக்குது. இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லுங்கிறது அமெரிக்காவை இன்ஃப்ளேஷனையும் ஏற்றும். அது ஜெரோம் பவல் இருக்கிற வரைக்கும் பெருசாக ரேட் கட் வராது. ரெண்டே ரெண்டு ரேட் கட் தான் வரும். இப்போதைக்கு நாலே கால்லேருந்து நாலரை பர்சன்ட் இருக்கிற ரேட்டு வந்து ஜெரோம் பவல் போகிறதுக்குள்ள three point five to four போகலாம். அதுக்கு மேலே குறையாது. ஜெரோம் பவலை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு அடுத்த ஆளாக அவர் இப்போவே நான் அப்பாயிண்ட் பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் அவர் டிசைட் பண்ணலை. டிசைட் பண்ண அப்புறம் தான் ஜெரோம் பவலோட ரீப்ளேஸ்மெண்ட் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். அவரோட பாலிசிஸ் என்னவா இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் அமெரிக்காவில் ஹையாக இருக்கும். அதனால் திரும்பி ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ ரெண்டரைலேருந்து மூணு பர்சன்ட் தான் லாங் டேர்ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் அமெரிக்காவில் இருக்கும். இப்போதைக்கு நாலே கால்லேருந்து நாலரை இருக்குது. மேக்ஸிமம் குறைக்கிறது ஒன்றரை பர்சன்ட் குறைக்கலாம் ரெண்டரை மூணு வருஷத்தில். அதனால் ஜீரோ பர்சன்ட் போகும்னு நம்பாதீங்க. இதனால நம்மளோட இந்தியாவோட லாங் டேர்ம் எஃபெக்ட் என்ன? இந்தியாவோட லாங் டேர்ம் எஃபெக்ட் வந்து ஸ்டார்ட் அப்புக்கு பணம் வராது. Start up India, stand up இந்தியான்னு நம்ம இத்தனை நாள் நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருந்தோம். இந்த ஸ்டார்ட் அப் இந்தியாலாம் இப்போ பப்ளிக் இஷ்யூ போட்டு மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக உங்க பணத்தை பேக்கெட் அடிக்கிறதுல இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓலா, அடுத்தது பேடிஎம், பாலிசி பஜார், இது மாதிரி பல கம் நைக்கா, இவங்க எல்லாரும் பப்ளிக் இஷ்யூ ஹை வேல்யூவேஷனில் போட்டு அதுக்கப்புறம் ஸ்டாக்கு பெருசாக ஏறலை. ஜொமாட்டோ ஒரு ஃபர்ஸ்ட் வந்ததுனால பெரிய ஹைட்டு போய் அங்கேருந்து விழுந்து இப்போ முப்பது பர்சன்ட் போயிருக்கு.
லாங் டேர்மில் ஜொமாட்டோவும் டிக்ளைன் ஆகும். ஸ்விக்கி என்னதான் குட்டிக்கார் நடித்தாலும் இன்னும் ஐபிஓ ப்ரைஸே தாண்டலை. இது மாதிரி ஸ்டார்ட் அப்பில் பெரிய பெரிய பேர் இருக்கிறதெல்லாம் வந்து பப்ளிக் இஷ்யூ போட்டு உங்க தலையில் தலை மிளகா அரைப்பாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பெருசாக வரப்போகுது மீஷோன்னு ஒரு கம்பெனி. சத்தியமாக அது இப்போதைக்கு லாபமே பண்ணாது. அதுவும் பப்ளிக் இஷ்யூ போட போகிறாங்க. பெரிய பப்ளிக் இஷ்யூவாக இருக்கிற நம்மளோட ஹெச்டிபியே வந்து பத்து பர்சன்டில் தான் லிஸ்ட் ஆச்சு. அதே ரொம்ப ஹைலி ஓவர் வேல்யூட். நீங்கள் ஒரு லிஸ்டிங் பாப்புக்காக போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் எக்ஸிட் கன்சிடர் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. அடுத்தது உங்களுக்கு ஒரு நற்செய்தி ரெண்டு கொடுக்கணும். நற்செய்தியை வச்சு நம்ம ஆரம்பிப்போம் இன்னைக்கு. முதல் நற்செய்தி என்னன்னா, ஐடிஎஃப்சி பேங்க்கில் இருபத்தஞ்சு பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டரை பர்சன்ட் ஆஃப் ஃபேஸ் வேல்யூ டிவிடெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது first step in a long journey. ஒரு ஆயிரம் மைல் ஜேர்னியில் இது முதல் ஸ்டெப்பு. ஸ்டாக் விலை எழுபத்தி எட்டு ரூபா கிட்ட ஆல்மோஸ்ட் போயிடுத்து. எழுபத்தி ஏழு எண்பத்தி நாலுங்கிறாங்க நேற்று. பட் இதில் என்னன்னா டுவெண்ட்டி ஃபோரில் அது எண்பத்தி ரெண்டு வரைக்கும் போச்சு, ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் வந்தது. ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபது வரைக்கும் நம்மளுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு ரொம்ப லாங் டைம் கொடுத்தது. இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறச்ச நம்மளுக்கு சந்தேகம் வந்ததுன்னா மிஸ் ஆகிடும். இப்போ ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு ரொம்ப நாள் இருந்துட்டு டபால்னு எழுபத்தி ஏழு ஏறிடுச்சு. ஐயோ மிஸ் பண்ணிட்டோமேன்னு நம்மளுக்கு இன்னைக்கு தோணும். இதே மாதிரி ஃபீலிங் தான் உங்களுக்கு சவுத் இந்தியன் பேங்க்லேயும் இருக்கும். அஞ்சில் ரொம்ப நாள் இருந்தது, அதுக்கப்புறம் இருபத்தி மூணில் ரொம்ப நாள் இருந்தது. அதெல்லாம் நம்ம வந்து ஒரு போர் அடிக்கிறதுன்னு நினைக்காம இதெல்லாம் ஒரு வின்னிங் பெட்டாக நம்ம எடுத்து செய்யணும். இது வந்து இதெல்லாம் வேல்யூவேஷன் தான் கிங். வேல்யூவேஷன் இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இது நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது இன்னொரு பெரிய நல்ல நியூஸ் நம்மளுக்கு வந்திருக்கிறது நாட்கோ ஃபார்மால. இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, கார்த்தால என்னால் இங்கேருந்து பார்க்க முடியல. பட் நேற்று ஈவினிங் பார்க்கறச்ச ஒரு விழற மார்க்கெட்டில் கில்லி மாதிரி ஆறு பர்சன்ட் ஏறி இருந்தது. ஆறு பர்சன்ட் ஏறி nine hundred and seventy five to nine hundred and eighty வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்தது. நிறைய பேருக்கு நீங்கள் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. ரொம்ப ப்ரெஷரில் இருந்து நிறைய பேருக்கு அது வந்து நெகட்டிவ்ல இருந்திருக்கும். இதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, ஆயிரத்தி இரநூறுவால ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வெரி ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்கும். சில பேர் வந்து ஆயிரம் ரூபாலே கன்சிடர் பண்ணி மாட்டியிருப்பீங்க. வெயிட் பண்ணுங்க, இது திரும்பி ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு போகும். பட் இந்த முதல் ரெண்டு குவார்ட்டரில் ரெவல்மெண்ட்னால அது மேலே ஏறிடும் ஏறிடும். கியூ த்ரீ கியூ ஃபோரில் திரும்பி ஒரு கரெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருபது முப்பது பர்சன்ட் கரெக்ட் ஆகும். அந்த சமயத்தில் நம்ம பொறிக்கலாம். திரும்பி லாங் டேர்ம் நேற்று நான் சொன்ன மாதிரி ரெட்டி இப்போ வார்னிங்கே கொடுத்துட்டாங்க. செமிக்ளூட்டைட்டை லான்ச் பண்ணி அது சக்ஸஸ்ஃபுல்லாக அரைச்சதான் இந்த மாதிரி ஸ்டாக்குக்கெல்லாம் பெரிய பெரிய லாபம் வரும். இவங்களுக்கு வந்து அந்த ரித்திஸ்பாம் அப்புறம் இந்த மஸ்குலர் முதுகில் இருக்கிற மஸ்குலர் இன்ஜெக்ஷன் வந்து அதை கவுண்டர் பண்ணுறது தான், ராஷோட ப்ராடக்டை கவுண்டர் பண்ணுறது பெரிய சக்ஸஸ் ஆகும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது மாதிரி பல ப இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸை நாட்கோ கொண்டு வருவாங்க. நம்ம தான் பொறுமையாக இருக்கணும். அதில் நிறைய சப்ஸ்டான்ஷியல் அமௌண்ட் ஆஃப் மணி கேஷாக பேங்க் பேலன்ஸில் இருக்குது. அந்த பேலன்ஸை நீங்கள் வந்து எடுத்து நம்மளுக்கு டிவிடெண்ட்டாக கொடுக்காம அடுத்த ரெண்டு ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டர்ன் நல்லா வர மாதிரி பண்ணுவேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் அதை நம்ம கன்சிடர் பண்ணலாம். That is கீழே விழுச்ச இப்போ இல்லை, மார்க்கெட்டு ஒரு இருபது முப்பது பர்சன்ட் கரெக்ட் ஆச்சுன்னா நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இப்போ இதை எக்ஸிட் கன்சிடர் பண்ணோம்னா பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டாக் மாட்டி இருக்கு. அது வந்து ஒரு அஞ்சு பத்து வருஷத்தில் ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். அதனால் இருபது பர்சன்ட் கரெக்டாக போகுதுன்னு சார் சொல்லிட்டாரு, அதனால் இப்போ நம்ம எக்ஸிட் பண்ணிட்டு திரும்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நீங்கள் பண்ணுற பெரிய தப்பு. அடுத்த செய்தி வந்து நியோல் டாட்டா வாயை திறந்திருக்கிறாரு. நியோல் டாட்டா வந்து ட்ரெண்டோட ஏஜிஎம்ல பேசியிருக்கிறாரு. நீங்கன்னா ஜூடியோவை பார்க்குறீங்க, வெஸ்ட் சைடை பார்க்குறீங்க. ஆனால் ஜூடியோ வெஸ்ட் சைடோட வந்து லாங் டேர்மில் வந்து எங்களோட ஸ்டார் பஜார்ஸ் பிஸ்னஸ் தான் பெருசாக பிக்கப் ஆகும், அதில் தான் ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஏன் அவர் சொல்கிறாருன்னா, ஃபுட் மார்க்கெட்டில் இன்னும் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, நிறைய கன்சம்ஷன் இருக்கும். ட்ரெஸ்ஸில் அவ்வளோ கன்சம்ஷன் இருக்காது. ஒரு வாட்டி ஒரு டிஷர்ட் வாங்கிட்டா மினிமம் ஒன்றரை வருஷம் அதை யூஸ் பண்ணுவீங்க. அதனால் அதுக்கப்புறமா அடுத்தது, ஆனால் சாப்பாடுங்கிறது டெய்லி கன்சம்ஷன் மேட்டர். அதனால் இன் நேச்சர் நேச்சுரலி எங்கள் Star Bazaar business will do better. ஆனால் இந்த ஸ்டார் பஜார் பிஸ்னஸ்ங்கிறது அஞ்சு வருஷம் போன அஞ்சு வருஷத்தில் ஆயிரம் கோடி நஷ்டம் பண்ணியிருக்கு. இதனால் இதை எப்படி டேக் ஓவர், எப்படி இதை எடுத்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நெவில் டாட்டான்னு அவரோட பையனை ட்ரெண்ட் சூப்பர் மார்க்கெட்ஸோட ஹெட்டாக போட்டிருக்காங்கன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி அவர் டேர்ன் அரவுண்ட் பண்ண போகிறாரு அடுத்த அஞ்சு வருஷத்தில் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவர் வயசு முப்பத்தி ரெண்டு. இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக எல்லாரும் பார்ப்பாங்க. ஏன்னா மோஸ்ட் லைக்லி இப்போ சந்திராவுக்கு முப்ப அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. Even if Chandra continues for full term இன்னொரு பதிமூணு பதினாலு வருஷம் இருப்பார். அந்த டிரான்சிஷனில் அடுத்த நெவில் டாட்டா வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் இந்த ஸ்டார் பஜார் பிஸ்னஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்ப்பாங்க. இது எப்படின்னா, நெல்கோவையும் டாடா இண்டஸ்ட்ரீஸையும் ரத்தன் டாட்டாட்ட கொடுத்தம்போது அவர் எப்படி டேர்ன் அரவுண்ட் பண்ண ட்ரை பண்ணாருங்கிற ஈக்குவலாக பார்ப்பாங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு கிளியர் இண்டிகேஷன் கிடைக்கும், ஃப்யூச்சர் ஆஃப் டாடா குரூப்பில் அவருக்கு என்ன ரோல் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளியராக தெரியும். அதனால் இது ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது. அடுத்தது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட எம்டி பிஆர் செட்டி பேசியிருக்கிறாரு. பிஆர் செட்டி என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் எழுநூற்றி எண்பத்தி ஏழு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. சில டிஸ்ட்ரிக்ஸில் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, அந்த டிஸ்ட்ரிக்ஸை நாங்கள் இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிப்போம்னு.
முதல்ல அவர் சர்வீஸை இம்ப்ரூவ் பண்ணாலே பெட்டராக இருக்கும். ஒரு கிளைண்ட்டை எப்படி பேசணும் கூட அவங்களோட மேனேஜர்ஸுக்கு தெரியல. கிளைண்ட்டை எப்படி டேப் பண்ணணும், யார் வேல்யூபிள் கிளைண்ட்டு, என்ன ஏதுங்கிறது கூட தெரியாது. கார்மெண்ட் பிஸ்னஸ் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் பேசுறது ஏதோ அப்படியே உலகத்தையே கான்குவர் பண்ண மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது. கவர்மெண்ட் சப்போர்ட்னால இருபத்தி மூணு பர்சன்ட் ஆஃப் டெபாசிட்ஸும் அவர்கிட்ட இருக்குது. அதனால ஆட்டோமேட்டிக்காக நைன்டீன் பர்சன்ட் ஆஃப் ஆல் லோன்ஸும் இருக்குது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பெருசாக இம்ப்ரூவ் ஆகணும்னா அவங்க customer support and customer outreach improve பண்ணலைன்னா பெருசாக இம்ப்ரூவ் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ தூரம் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் பேங்காக இருந்தாலும் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஹெச்டிஎஃப்சி இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாலும் ஹெச்டிஎஃப்சி பக்கத்துலேயோ ஐசிஐசிஐ பக்கத்துலேயோ அதுவும் கிடையாது. இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் மார்க்கெட் எப்படி வந்து ஒரு பப்ளிக் செக்டர் ஸ்டாக்கை வேல்யூ பண்ணுதுன்னு. நீங்கள் ஸ்டேட் பேங்கோட மார்க்கெட் கேப்பையும் ஐசிஐசிஐயோட மார்க்கெட் கேப்பையும் ஹெச்டிஎஃப்சி பேங்கோட மார்க்கெட் கேப்பையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் பாலும் இது தண்ணியும் புரிகிற மாதிரி புரிஞ்சிடும். இதை நீங்கள் தொட மாட்டீங்க. அடுத்தது மொபிக்விக் அப்படின்னு ஒரு கம்பெனி, நம்ம பேரே கேள்விப்பட்டதில்லை. அவன் ஏதோ மொபைலில் ஏதோ அப்ளிகேஷன்ஸ் பண்ணுற கம்பெனி. அவரும் ஒரு ஸ்டாக் புரோக்கிங் லைசன்ஸ் எடுத்து களத்தில் இறங்கி இருக்கிறாரு. ஜீரோதா மாதிரி அவரும் கம்பீட் பண்ண போகிறாரு. ஆல்ரெடி பஜாஜும் அதில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக மார்க்கெட்டில் மோர் த மெரியர்னு இறங்கி இருக்கிறாங்க. டிவிஎஸ், ஏத்தர் அண்ட் பஜாஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரேர் எர்த் மெட்டல்ஸ் எங்களுக்கு ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சு, அதனால எங்கள் ப்ரொடக்ஷனை நாங்கள் கட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சப்ளை இம்ப்ரூவ் ஆகலைன்னா எங்களோட ப்ரொடக்ஷன் கட் ஆகும். இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டிலே இருக்கும். ஏன்னா இந்த ரேர் எர்த் மேக்னெட் இல்லாமல் டெவலப் பண்ணுற டெக்னாலஜியும் இருக்குன்னு ராகுல் பஜாஜ் நம்மகிட்ட சொன்னார். அதை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இன்றைக்கும் மார்க்கெட் வீக்காக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்கும். அது நம்ம பட் டப்பாஸ் லிஸ்ட்டில் ஏதாவது ரெடியாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். இது மாதிரி கம் வெயிட் பண்ணி நீங்கள் கன்சிடர் பண்ணாதான் உங்களுக்கு பிக் ப்ராஃபிட்ஸுங்கிறது கிடைக்கும். இந்த பிக் ப்ராஃபிட்ஸுங்கிறது தான் லாங் டேர்மாக நம்மளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக முடியும். ட்ரெண்ட்டு வந்து நாற்பது பர்சன்ட் கிட்ட கரெக்டாக இருந்தது டாப்லேருந்து நான் பார்க்கறச்ச. இன்னும் வைர ஊசி அது பக்கத்தில் போய் இன்னைக்கு சார் வந்து பேசியிருக்காரு, அதனால நம்ம அதை கன்சிடர் பண்ணிடலான்னு பண்ணிடாதீங்க. கண்ணை குத்திக்காதீங்க. இன்னும் லாங் வேட்டுக்கோ வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தி. அந்த வேல்யூவேஷன் நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியாது. நேற்றே ஒரு நியூஸ் வந்தது, மைக்ரோசாஃப்டில் இன்னொரு ஒம்பதாயிரம் பேரை கச்சக் பண்ணுறாங்கன்னு. இன்னைக்கு அமெரிக்காவில் டிக்டாக் இன்னும் அவர் உயிரோடு வச்சிருக்கிறாரு, இன்னும் பேன் பண்ணல. அதுக்கு முன்னாடியே அங்கேயும் ஒரு கச்சக்குன்னு ஒரு மூவாயிரம் பேரை காலி பண்ணுறதா செய்தி வந்திருக்கு. இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு ஏஐ வேவு. நம்ம எல்லாரும் இங்கே அடிபடும் அங்கே அடிபடும்னு நினச்சோம். ஏஐ வேவ் வந்து முதல்ல ஐடி ஜாப்ஸை தான் அடிபடும். அந்த ஐடி ஜாப்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறதுல பெரிய லெவலில் இருக்கும்.
போக போக இந்த ஐடி கம்பெனிஸில் வேலை ஆள் எடுக்கிறத விடுங்க, இருக்கிறவங்க அவங்களா வெளில போனாங்கன்னா அதை ரீப்ளேஸ் பண்ணுறதே கம்மி பண்ணிடுவாங்க. எஸ்பெஷலி ஃபஸ்ட்டு வந்து பிபிஓ பிஸ்னஸ்ஸு பெருசாக அடிபடும். ஸோ யாரெல்லாம் பிபிஓ டிபெண்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஹிட்டாக இருக்கும். அதனால் customer support, B P O, entry level programming இது மாதிரி வேலையெல்லாம் இப்போவே இம்பேக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அமெரிக்காலேருந்து அந்த ட்ரெண்டு தான் தெரியுது. ஆனால் அமெரிக்காவில் ஜாப்ஸை நிறைய பேர் ஏற்றிருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கு எக்ஸ்ட்ரா வேலை கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருக்கிறதுனால நேற்று ட்ரெஷரி ஈல்டெல்லாம் ஏறி இருக்கு, ட்ரெஷரிஸ் விலை இறங்கியிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்து கேர்ஃபுல்லாக ஆடுங்க. இன்றைக்கி இவ்வளோ தான் நியூஸு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.